சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வந்து 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து வைகாசி ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி வந்து மோகினி ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து கோமதி சக்கரம், உங்ககிட்ட வந்து சால கிராமம் அல்லது பெருமாளுடைய சிலை, தாயாருடைய சிலை இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து துளசி தீர்த்தால் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. என்கிட்ட எதுவும் இல்லை, என்கிட்ட சின்ன கோமதி சக்கரம் தான் வச்சுருக்கேன். நான் அதுக்கு வந்து துளசி தீர்த்தத்தால் வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜை பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ தான் இது, பார்த்துட்டு வாங்க. அப்படியே இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது அப்படியே வீடியோ பார்த்துட்டு வாங்க. நான் இன்றைக்கி வந்து காலையில் பூஜை பண்ணது வீடியோ தான் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஏகாதசின்றதால நிறைய பேர் பெருமாள் ஆலயத்துக்கு போவீங்க. அங்கே வந்து துளசி மாலை வாங்கி கொடுங்க பெருமாளுக்கு. அது மட்டும் இல்லாமல் துளசி வந்து அங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த துளசி எடுத்துகிட்டு வந்து உங்கள் பணம் வைக்கிற பெட்டி அல்லது நெகை பாக்ஸ் பட்டி அதில் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அந்த உங்களுக்கு வந்து பணவசியம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சொர்ண தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆகும். நான் வந்து இந்த வீட்டில் வந்து வழிபாடு செஞ்சுருக்கிறேன். என்கிட்ட பெருமாள் போட்டதாக இருக்குது. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு சாமந்தி பூ தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு துளசி கிடைச்சா துளசி மாலை வச்சுக்கோங்க. சாமந்தி வந்து பெருமாளுக்கு உகந்த மலர். நெய்வேத்தியமாக வந்து இது வந்து அவுள் பாயசம் வச்சுருக்கிறேன். அவுள் வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நெய்வேத்தியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நீங்கள் வந்து வீட்டில் வழிபாடு செஞ்சுட்டு இந்த மாதிரி இந்த துளசி தீர்த்தம் வச்சு வழிபாடு செஞ்சிங்கன்னா அந்த தீர்த்தத்தை வந்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து தொழில் செய்கிற இடத்துலையும் வந்து அந்த தீர்த்தத்தை தெளித்து விடுங்க. உங்களுக்கு வந்து வருமானம் வந்து கைக்கூடி வரும். இது போல் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தீப வழிபாடு சொல்லிகிட்ருக்கிறேன். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பலன் பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.